சூப்பரான டேஸ்டான மசாலா முட்டை பொடி மாஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பத்து நிமிஷத்தில் குயிக்காக ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை மிளகாய், வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினது மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட போட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலர்னதும் இப்போ மஞ்சத்தூள், காரத்தூள், மசாலா போட்டுக்கலாம் நம்ம. அது கூட மல்லித்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வச்சுருக்கிற ஒரு மூணு முட்டையை இது கூட போட்டுட்டு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இறக்க போகிற சமயத்தில் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கணுன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான முட்டை மசாலா பொடி மாசு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இதை சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.